மும்பையிலிருந்து சென்னைக்கு வந்த ஏர் இந்தியா விமானத்தில் தீப்பிடித்த வாடை. என்ன நடந்தது தெரியுமா? இந்த அவசர செய்தி உங்களை ஆச்சரியப்படுத்தும். நேற்றிரவு மும்பையிலிருந்து சென்னை நோக்கி புறப்பட்ட ஏர் இந்தியா விமானம் AI 639 புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே மீண்டும் மும்பைக்கே திரும்பியுள்ளது. விமானத்தின் உள்ளே திடீரென ஒருவித எரியும் வாசனை வந்ததாம். நிலைமையை உணர்ந்த விமானிகள் பயணிகளின் பாதுகாப்பை கருதி எந்தவித ஆபத்தும் இல்லாமல் விமானத்தை மீண்டும் தரையிறக்கினர். இது ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்று ஏர் இந்தியா நிறுவனம் தெரிவித்துள்ளது. உடனடியாக விமானம் மாற்றப்பட்டு பயணிகள் அனைவரும் பாதுகாப்பாக சென்னைக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். பயணிகளின் பாதுகாப்புதான் எங்களுக்கு முக்கியம் என்று ஏர் இந்தியா உறுதியாக கூறியுள்ளது. இதுபோன்ற சம்பவங்கள் அபூர்வம்தான் என்றாலும் ஒரு சிறிய வாடையை கூட அலட்சியம் செய்யாமல் உடனே நடவடிக்கை எடுத்தது பாராட்டுக்குரியது. இதனால் யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. விமானப் பயணங்களில் பாதுகாப்பு எவ்வளவு முக்கியம் என்பதை இந்தச் சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. ஒரு சின்ன அசாதாரணம் என்றாலும் உடனே உரிய நடவடிக்கை எடுத்தது பாராட்டப்பட வேண்டும். இந்தச் சம்பவம் குறித்து உங்கள் கருத்து என்ன? விமானப் பயணங்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.